வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா சபரிமலை ஐயப்பன் கோவில் பத்தி தாங்க. ஐயப்பனுடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சது சொல்ல முடியாது. ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து மாலையிட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து பிரம்மச்சாரியத்துடன் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவாங்க. அப்படி நீங்க ஐயப்பன் கோவிலுக்கு போவதாக இருந்தீங்கன்னா எந்தெந்த விதிமுறைகளை நீங்க பின்பற்றி ஐயப்பனை வழிபடணும், ஐயப்பனை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலத்தில் தான் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்திருக்குது சபரிமலை ஐயப்பன் கோவிலுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. மூலவராக ஐயப்ப சுவாமியின் சிலை புராதன காலத்தில் ஒன்பது விதமான பாஷணங்கள் கொண்டு உருவாக்கப்பட்டதாகவும் நவபாஷண சிலையிலிருந்து எனவும் மரகதத்தால் கொண்டு செய்யப்பட்ட சிலைன்னும் இருவேறு கருத்துகள் இருக்குதுங்க. தாண்டகாருண்ய வனத்தில் இருக்கின்ற மகரிஷிகளுடைய ஆணவத்தை போக்க அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் சிவபெருமானும் பீச்சாண்டனராகவும் நாராயணர் பார்த்தீங்கன்னா மோகினியாகவே அவதாரம் எடுத்திருக்காங்க. அதே சமயம்தான் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்திருக்காரு மகிஷி என்ற அரக்கியும். சிவவிஷ்ணு ஐக்கியத்துல சக்தியில் உருவான குழந்தை தான் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்படும்னு வரம் பெற்றிருக்கா. வரம் கிடைத்ததுமே தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த தொடங்கியிருக்கிறா. இதற்கிடையில தான் பார்த்தீங்கன்னா சிவவிஷ்ணுவுடைய இருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்து ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தை தாங்க ஐயப்பன் சுவாமி. கழுத்துல பார்த்தீங்கன்னா மணியுடன் பம்பா நதிக்கரையில உதித்திருக்குது. அப்போதுதான் அங்கு காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னனுமே குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து சென்று வளர்த்து வந்திருக்காரு. கன்னடத்துல பார்த்தீங்கன்னா மணியுடன் பிறந்த குழந்தை என்பதால தான் மணிகண்டன் என பெயர் சூட்டி வளர்த்திருக்காரா. பகவான் வருகையிலால பலனாக பந்தள ராஜாவினுடைய மனைவியும் கருவுற்றிருக்காங்க. ஆண் குழந்தையும் பெற்றெடுக்கிறா. பந்தள மன்னன் பார்த்தீங்கன்னா மணிகண்டனுக்கு முடிசூட்ட நினைத்திருக்காரு. இதனால மணிகண்டன் ஒழித்து கட்ட எண்ணிய மானியமும் அமைச்சரும் பல சதி வேலைகளை செய்திருக்காங்க. ராணிக்கு ஏற்பட்டுள்ள நோயை போக்க புலியால கொண்டு வரணும், பாலை கொண்டு வர வேண்டும்னு மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புறாங்க. மணிகண்டனின் வரவேற்காக காத்திருந்தாங்க தேவர்களுமே. அவர்களையும் முறையிட்டிருக்காங்க. மணிகண்டனும் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றியிருக்காரு. சாபத்தால அரக்கியாக இருந்த மகிஷியும் அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பியிருக்கார். ஆனா தன் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதாக கூறி மணிகண்டனுமே சபரிமலையில தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மணிகைப்புறத்து அம்மனாக நீ வீற்றிருந்து அருள் புரிவான்னு வரமளித்திருக்காரு. பார்த்தீங்கன்னா புலிகளாக மாறி வந்திருக்காங்க. புலி மீது பவனி வந்த மணிகண்டனுடைய ராணியுமே அமைச்சரும் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டனும் சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவக்கோலத்துல காட்சி செய்ய துவங்கியிருக்காரு. இப்போ விரத முறைகள் நம்ம தெரிஞ்சு கொள்ளணுங்க. ஐயப்ப பக்தர்கள் வந்து காவையும் கருப்பு நீல நிற உடை மட்டும்தான் அணிவாங்க. சபரிமலை செல்ல நினைப்பவங்க பார்த்தீங்கன்னா துளசி மணி மாலை இல்லைன்னா ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால் அணிந்துக்குவாங்க. இந்த மாலையை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் அமைந்திருக்கணும். நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து தான் இருமுடி கட்டி மலைக்கு செல்வாங்க. சபரிமலை யாத்திரையில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது இருமுடி கட்டுவது தான். ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செலுத்துவதற்காக எடுத்து செல்லக்கூடியது பச்சரிசியும் நெய் தாங்காய் போன்றவற்றை ஒரு மூடியாகவும் வழியில தங்களுக்கான உணவை மற்றொரு மூடியாகவும் கட்டி எடுத்து செல்வாங்க. இதனை தான் பாவம் ஒரு முடி புண்ணியம் ஒரு முடின்னு சொல்லுவாங்களாம். சிவனின் அம்சமான தேங்காயில தான் மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது இதனுடைய பொருளுங்க. கோவிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு படிகளுக்கு மேலே தத்துவமசி என்ற மகா வாக்கியத்தை எழுதியிருப்பாங்க. இதை தத்துவம் அசி என பிரித்து படிக்கணுங்க. நீ எதை தேடி வந்தையோ அது உன்னிடம் உள்ளதுன்னு இதாங்க இதனுடைய பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா நான் உனக்குள்ள இருக்கிறேன் என்பது தாங்க அர்த்தம். அனைத்து ஆத்மாவோடு கலந்து கொள்ள இறைவனை உணர்ந்து இறை நிலைக்கு மனிதன் உயர வேண்டும் தான் மகத்துவத்தை உணர்த்தும் விதமாக தான் ஐயப்ப விரதமும் வழிபாட்டின் முக்கிய அம்சமாகவே இருக்குது. கோவிலுக்கும் பிரசாதம் வழங்கப்படுவது போல சபரிமலை கோவிலையும் பிரசாதம் வழங்குறாங்க. நீண்ட நாட்களாக கெட்டு போகக்கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயசமும் உண்ணி அப்பவும் தான் தற்போது வரையுமே சபரிமலை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு வராங்க. அரவணை பாயாசம் என்பது பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் வெல்லம் நெய் சேர்ந்து செய்யப்பட்டது. பக்தர்கள் இருமுடியில கொண்டு செல்லும் தேங்காயில தான் உள்ள நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயப்பனுடைய திருமேனி தீட்டிய நெய்யினால் பிரசாதமாக பக்தர்களுக்கு தருவாங்க. இந்த நெய்யான ஒரு ஆண்டு முழு ஆனாலுமே கூட அதே நறுமணமும் மாறாமல் கெட்டு போகாமல் இருக்குமா. இந்த நெய்யினை ஒரு மண்டலம் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு உடைய தீராத நோய்கள் எல்லாரும் தீரணும் என்பது நம்பிக்கை. அமைந்திருக்க பதினெட்டு படிகளும் ஒவ்வொரு உண்மையை உணர்த்துதுங்க. தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால் மூடப்பட்டிருக்குது பதினெட்டு படிகளுமே. பதினெட்டு தேவதைகளோட அருள் செய்வதாக சொல்லப்படுது. இந்த பதினெட்டு படிகளும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மற்றும் பதினெட்டு வகையான குணங்களை குறிப்பதாக இருக்குது. தீயவற்றை நீக்கியோ நல்லவற்றை சேர வேண்டும் என்பதையே பதினெட்டு படிகளின் தத்துவமுங்க. பதினெட்டு படிகளை ஏறும்போது பார்த்தீங்கன்னா பதினெட்டு படிகளை கடந்த ஐயப்பனை தரிசிக்கும் போது என்ன வேண்டிக்கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவிலில் மகர சங்கராந்தி என்றுதான் பந்தள அரண்மனையில இருந்து ஐயப்பனுக்காக ஆவணங்களை கொண்டு வரப்படுமா, சுவாமிக்கு அணிவிக்கப்படுது. அப்படி நகைகள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்படும் போது பொன்னம்பல மேட்டில் ஜோதி வடிவமாக ஐயப்பன் காட்சி தருவார். இந்த மகர ஜோதியை காண்பது பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஐயப்ப வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பெருமை பாக்கியமாக கருதுவது தான் மகர ஜோதி தரிசனம். மாநிலத்துக்கு உட்பட்ட பந்தள தேசத்தைச் சேர்ந்த மன்னன் தான் மகனாக ஐயப்பன் வளர்ந்த காரணத்துல தான் ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா சபரிமலை யாத்திரைன்னு ஐயப்ப வழிபாடும் கேரள மாநிலத்தவங்க மட்டுமே மேற்கொண்டு வந்திருக்காங்க. அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாடி நவாப் ராஜமாணிக்கம் என் பிள்ளை என்பவதா ஸ்ரீ ஐயப்பன் என்ற தலைப்பில் ஐயப்பனுடைய வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றிய நாடகமாக போட்டு கேரளாவை தாண்டியுமே பிற மாநிலங்களுக்கும் ஐயப்பன் பற்றி தெரிந்து கொள்ள செய்திருக்காரு. கோவில்கள் போல இல்லைங்க இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலை வருடம் முழுவதுமே திறந்திருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு மலையாள மாதத்துல பார்த்தீங்கன்னா கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுங்க. மலையாள மாதத்துல ஐந்தாவது நாள் அன்று தான் நடை சாத்தப்படுது. கார்த்திகை, மார்கழி, தை மாதங்கள்ல மண்டல மகரஜோதி பூஜைக்காக கோவில் மாலை நாலு மணிக்கு சுப்பிரபாதத்துடன் திறக்கப்பட்டு இரவு பதினோரு மணி வரைக்கும் ஹரிவராசனம் பாடி நடை சாத்தப்படுது. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா இங்கு நடைபெறக்கூடிய விழாக்களாக மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் விசேஷமாக நடத்தப்படுது. தை மாதம் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி என்று நடக்கும் மகர ஜோதி தரிசனம் வந்து சித்திரை விஷா போன்ற விழாக்கள் பெரிய அளவில் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனத்திற்காக சபரிமலைக்கு குவிவாங்க. அணிந்து விரதமிருந்து சபரிமலை செல்வங்க மேற்கொள்ள வேண்டிய விரத முறைகள் இருக்குதுங்க. சபரிமலை செல்ல விரும்புவங்க கார்த்திகை மாதம் முதல் நாளோ இல்லைன்னா பத்தொன்பதாம் தேதிக்குள்ள ஒரு நாளை மாலை அணிவாங்க. கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தீங்கன்னா நாள் பார்க்க வேணாம். அதற்கு பின்னாடி அணிபவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல நாள் பார்த்து மாலை அணியலாம். அப் எப்படி இருந்தாலும் குறைந்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருக்கணுங்க. மாலை பார்த்தீங்கன்னா துளசி மணி அல்லது ருத்ராட்சமாக, துளசி மணினா நூற்றி எட்டு கொண்டதாகவும் ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு உள்ளதாகவும் வாங்கிக்கோங்க. அதில் ஐயப்பனின் திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையும் இணைத்து அணிந்துக்கோங்க. தாய் தந்தையில் நல்லாசையோடு குருசாமி ஒருவரின் கையால் ஆலயத்தில் பூஜை செய்து மாலையை அணியுங்க. குருசாமி கிடைக்கலைன்னா கோயில் சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடம் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனை குருவாக நினைத்து மாலையை அணிந்துக்கலாம். இது முடியாவிட்டாலும் கடவுளின் பிரதிநிதியாக நமது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களது கையாலேயே மாலையை அணிந்துக்கலாம்.
அணிந்த பின்பு கோப தாபம், குரோதம், விரோதம் கொள்ளாதீங்க. அண்டை அயலாருடன் விரோதமோ சிநேகம் பாராட்டி பணிவுடன் வ- பழகுவதை கொள்ளுங்க. கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட் சட்டை அணிய வேண்டும். பிரம்மச்சாரி வித விரதத்தை முழுமையாக கடைபிடிங்க. மாலையை எக்காரணத்து கொண்டும் கலற்றாதீங்க. இரத்த சம்பந்தம் உள்ளவங்க மரணம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலையை கலற்றிய பிறகு துக்கத்துல கலந்து கொள்ளலாம். ஏதாவது ஒரு காரணத்தால நீங்க மாலையை கலற்ற நேர்ந்தால் அந்த ஆண்டு சபரிமலைக்கு செல்லாதீங்க. அடுத்த ஆண்டுக்கு சபரிமலைக்கு மாலை அணிந்து நீங்க செல்லலாம். கன்னிசாமிங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய வசதிக்கேற்ப வீடுகளில் பூஜைகள் நடத்தி ஐயப்பன்மார்களுக்கு ஏழைகளுக்குமே அன்னதானம் செய்யலாம். எதிர்பார்க்கப்படும் ஐயப்ப பக்தர்களை ஐயப்பனாகவும் பெண்களை மாளிகைப்புறத்தாம்பிகையாகவும் கருதி பழக வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.